நண்பர்களுக்கு வணக்கம். இது சி சிவகுமார். இன்னைக்கு நம்ம இலங்கை மலையக எழுத்தாளர் தெளிவத்தை ஜோசப் அவர்களினுடைய ஒரு சிறுகதையை பார்க்கலாம். கதையோட பேர் வந்து மீன்கள். தீப்பெட்டியின் உரசலை தொடர்ந்து விளக்கும் கையுமாக நின்று கொண்டிருந்த மனைவியை கண்டதும் பதறிப்போனேன். மதுவின் போதையும் மற்ற மற்ற மயக்கங்களும் உயிர் நாடியில் விழுந்த அடியால் ஓடிப்போக குப்பி விளக்கின் கொஞ்ச வெளிச்சத்தில் நிலைமையை புரிந்து கொண்டவன் யாரையும் நிமிர்ந்து பார்க்கும் திராணியற்று கிள்ளிய கொழுந்தாய் தலை தொங்கிப் போய் உட்கார்ந்திருந்தான். வெளவெளத்துப் போய் குனிந்த தலை நிமிராமல் ஒரு வினாடி உட்கார்ந்திருந்தவனுக்கு கழிந்துவிட்ட அந்த ஒரு வினாடியே ஒரு யுகமாக தோன்ற வெறும் தொண்டைக்குள் காற்றை விழுங்கியபடி விருட்டென்று எழுந்தான். எழுந்த பிறகு மறுபடியும் குனின்று தனது போர்வையை எடுப்பதன் மூலம் இக்கட்டான அந்த இடத்தில் இன்னொரு வினாடி இருக்க நேரிடுமோ என்ற உழைவில் கம்பளியை எடுத்துக்கொண்டே எழுந்தவன் அதை இழுத்து தோளில் ஏற்றியவாறு வெளியே நடந்து தோப்பின் இருட்டில் அமர்ந்து கொண்டான். கண்ணு கெட்டிய தூரம் வரை கருங்கும்பென்று கிடந்த கருப்பையை வெறித்து நோக்கிக் கொண்டிருந்தவன் இருட்டிய உலகின் அத்தனை அந்தகாரத்தை விட தன் மனதின் அந்தகாரம் அதிகமானதாக தனக்கே தெரிவதை உணர்ந்து அதன் கணம் தாளாது தனிமையாக அமர்ந்திருக்கும் அந்த நேரத்திலும் தலையை கவிழ்த்துக் கொள்கிறான். ஆனால் மனதின் இருட்கணத்தால் தானாகவே கவிழ்ந்துவிடும் தலையை எந்த அணையை கொண்டு நிமிர்த்தி வைப்பது? கசமுசவென்று உள்ளே ஏதோ பேச்சு கேட்கிறது. உயர்ந்த தோளிடை தொங்கும் தலையை மிகவும் சிரமத்துடன் பக்கவாட்டில் திரும்பி ஓரக்கண்ணால் உள்ளே பார்க்கிறான். ஒரு கழித்திருக்கும் கதவினூடாக உள்ளே இருக்கும் வெளிச்சம் கோடாக நீள்வதிலிருந்து உள்ளே இன்னும் நிலைமை சீரடைந்து அமைதியாகவில்லை என்பதை புரிந்து கொண்டவன் உள்ளிருந்து யாராவது ஒருவர் தன் முன்னால் எந்த வினாடியும் வந்து நிற்கலாம் என்ற பயத்தில் அப்போதைக்கு தப்பிக்கொண்டாலே போதும் என்ற அவசரத்தில் ஸ்தோப்பிலிருந்து இறங்கி இருளில் நடந்தான். லாயத்து கோடியில் கிடந்த நாய் அரவம் கேட்டு குரைக்க வாயெடுத்து அவனை இன்னான் என்று கண்டுகொண்டு குரைப்பை ஏப்பமாகவோ ஊளையாகவோ மாற்றி சமாளித்து கொட்டாவியுடன் முன்காலை நீட்டி சோம்பல் முறித்துவிட்டு வாலை ஆட்டியபடியே மீண்டும் சுருண்டு கொண்டது. எங்கோ உச்சியிலிருந்து ஓடி இரண்டு பாறைகளுக்கிடையே விழுந்தோடும் நீர்வீழ்ச்சி எழுப்பும் ஜோ எனும் பேர் இரைச்சலை தவிர்த்து முழு தோட்டமுமே இருட்டை போர்த்தி கொண்டு குரட்டை விட்டது. இரவு பதினோரு மணி பயங்கர தனிமையில் இந்த நாற்பத்தெட்டு வயதிலும் உருவத்தில் குனிவோ நடையில் தளர்ச்சியோ இல்லாமல் எங்கே போகிறோம் என்ற கட்டுப்பாடற்ற எதேச்சியுடன் நடந்து கொண்டிருந்தவன் முகத்தில் கண்மயக்கச் செய்யும் டார்ச் லைட்டின் ஒளி பாய்ந்ததால் ஒரு கணம் நின்றான். என்ன பெரியப்பா இந்த ராவல?
ஊரப்பட்டி காவல் செய்தவன் லைட்டும் கையுமாய் நின்றான். தூக்கம் வரலேடாப்பா, ஒரே புழுக்கமாக கிடந்துச்சு, அதான் இப்படி காத்தாட. புழுக்கம் மனதில் என்பதை புரிந்து கொள்ளாதவனாக, இப்படி இந்த ஊரப்பட்டி விராந்தாவில் படுத்துக்கிறேன், காத்தோட்டமாக இருக்கும் என்றான். தூக்கம் தாங்காமல் கண்மயக்கும் வேளைகளில் ஒருவாய் தேநீர் சுட வைத்து ஊற்றிக்கொள்வதற்கும், குளிர் தாங்காமல் பல்லடிப்படும் வேளையில் நெருப்பு போட்டு குளிர் காய்வதற்குமாக விராந்தை மூலையில் காவல்காரர்கள் போட்டு வைத்திருக்கும் கரிப்பிடித்த மூன்று கற்களில் ஒன்றை இழுத்து விரிக்கும் போர்வையில் ஒரு முனையை அதன் மேல் போட்டு கரியை மறைத்து அந்த உயரத்தில் தலையை வைத்து மல்லாந்து படுத்து கொண்டான். தேயிலை தளிர்களில் மிதந்து வரும் காற்று திறந்த வெளியில் கிடக்கும் உடலை தழுவி ஓடுகையில் எத்தனையோ சுகமாகவும் லேசாகவும் தான் இருக்கிறது. என்றாலும் உள்ளம் பாரமாகவும் சூடாகவும் இருக்கையில் எப்படி நித்திரை வரும்? சினிமா பாட்டொன்றை சீட்டியில் ஒலித்தபடி லைட்டை வீசிக்கொண்டபடி உரக்காம்பிராவின் மறுமுனைக்கு நடந்தான் காவல்காரன். வீட்டில் நடந்துவிட்ட அசம்பாவிதத்திற்கு முழு முதற் காரணமும் நான் தான். தான் என்றாலும் தன் பக்கம் ஏதாவது நியாயம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்வதற்காக நடந்துவிட்டதை மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்தி பார்க்கிறான். கசப்பானது தான், ஆனால் கட்டாயம் நினைவுபடுத்திக் கொள்ளவும் வேண்டியிருக்கிறது. எத்தனை அசிங்கமானது எல்லாம் நடந்து விடுகிறது. இரவு பத்து மணிக்கு பிறகு நாட்டிலிருந்து திரும்பியவன் மெதுவாக கதவை திறந்து மூடிவிட்டு இருளுடன் இருளாக கதவடியில் ஒரு வினாடி நின்று கண்களை பழக்கிக் கொண்டான். கம்பளிக்குள்ளும் சேலைக்குள்ளும் சுருட்டி கொண்ட உருவங்கள் இருட்டில் லேசாக தெரியத் தொடங்கின. நாட்டிலிருந்து வந்திருக்கும் மயக்கத்துடன் இருட்டில் காலை உயர்த்தி முதலில் கிடந்த உருவத்தை தாண்டியபடி, அதோ அதுதான் அவ என்று மனதிற்குள் முணங்கிக் கொண்டான். அவனுடைய கணிப்பு தவறிவிட்டது. அது மகள். இந்த பிள்ளை எப்படி சேச்சே என்று எச்சிலை விழுங்கிக் கொண்டவன் அருவருப்பான அந்த எண்ணங்களை வெட்டி துண்டாக்கி கொண்டான். அவன் வந்த புதியதில் மனைவியும் மூன்று பிள்ளைகளுமாக ஐந்து பேர்களுக்கு அந்த ஒரு காம்பரா போதுமானதாக இருந்தது. நான்கு சுவர்வுள்ள அந்த சதுரத்துக்குள் அடப்பை போட்டு இது குசினி என்று ஒரு பகுதியை ஒதுக்கிவிட்டு மிச்சமிருக்கும் முக்கால் அறைக்குள் மூன்று பிள்ளைகளையும் வைத்துக்கொண்டு அவர்கள் கண்டும் காணாமல் சம்சாரம் பண்ணி இன்னும் மூன்று பெற்றுக்கொண்டது வரை எல்லாம் அந்த ஒரே காம்பிராத்தான். அவனும் எத்தனையோ தடவை ஆபீஸுக்கு போய் துரையிடம் காலில் விழா குறையாக கெஞ்சியும் சண்டை போட்டும் பார்த்து விட்டான், தனக்கு இன்னொரு காம்பிரா வேண்டும் என்று. பகல் வேளைகளில் வீடு இருக்கிறதா இல்லையா என்ற பிரச்சனையே கிடையாது.
எல்லா தொல்லைகளும் இரவில்தான். அத்தனையும் படுக்க வைத்தாக வேண்டுமே. கை கால் முளைத்துவிட்ட பிள்ளைகள் என்றாலும் இட நெருக்கடி என்று வெளியே எங்கேயாவது போய் சுருட்டிக்கொள்ளும். ஆனால் எல்லாம் சின்ன பிள்ளைகள். முளைக்கும் மீசையை நாசூக்காக நீவிவிட்டபடி படுக்கையும் தானுமாக நடந்து விடுகிறானே மூத்த பையன், நண்பனுடன் படுத்துக் கொள்கிறேன் என்று. அதேபோல் இந்த சின்னஞ்சிறுசுகள் எங்கே போகும்? வீடு வளரவில்லை என்பதற்காக பிள்ளைகளும் வளராமல் இருந்து விடுவார்களா என்ன? அதுவும் பெண் பிள்ளைகள். பெண் வளர்ச்சி பேய் வளர்ச்சி என்பார்கள். பார்த்து கொண்டிருக்கும் போதே வளர்ந்து விடுகிறார்கள். இவன் வீட்டிலும் இரண்டு வளர்ந்து போயிருக்கிறதே, அதுகள் எங்கே போய் படுத்துக்கொள்ளும்? மூத்த பையனை தவிர மற்றது அனைத்தும் அந்த முக்கால் அறைக்குள் ஒன்னடி மண்ணாக உருள வேண்டியதுதான். இந்த லயத்து பிரச்சனை பெரும் தலைவேதனையாக உருமாறிக்கொண்டு வருகிறது என்று கண்டவுடன் துரை நைசாக நழுவிக்கொண்டார். யார் யார் எந்த லயத்தில் இருக்கிறார்கள், ஒரு காம்ராவில் எத்தனை பேர், பெண் எத்தனை ஆண் எத்தனை என்பது போன்ற விவரங்களை காட்டும் லயத்து செக்குரோலை தூக்கி பெரிய கங்காணியிடம் கொடுத்து விட்டார். தொழிலாளர்களின் நலனில் மிகுந்த அக்கறை உள்ளவராகத்தான் இருந்தாக வேண்டும் கங்காணி. தொழிலாளர்களின் நலத்தில் தான் இருக்கிறது அவருடைய நல்வாழ்வு. துரையிடம் இல்லாத ஒரு பயம், துரையிடம் காட்டாத ஒரு மதிப்பு, துரைக்கு காட்டாத ஒரு ஒத்துழைப்பு பெரிய கங்காணியாகப்பட்டவருக்கு உண்டு என்பது துரையின் நம்பிக்கை. ஆகவே நெருக்கடி மிக்கதான இந்த வீட்டு பிரச்சனையை அவரிடம் நீட்டிவிட்டு ஒதுங்கிக் கொண்ட துரை சாமர்த்தியசாலித்தான். தனக்கு லயம் போதாது என்பவர்கள் துரையிடம் போவார்கள். துரை பெரிய கங்காணியிடம் அனுப்புவார். கங்காணி அவர்களை விசாரித்து பெயர்களை எழுதி கொண்டு, லயம் ஏதாவது காலியானால் இல்லாட்டி புது லயம் கட்டினால் உனக்கு சொல்லுகிறேன் என்பார். என் வீட்டில் ரெண்டு குமரோட இன்னும் ஆறு பேர் இருக்குங்க என்று கூறிக்கொண்டு நின்ற இவனையும் பெரிய கங்காணிகிட்ட போ என்றார் துரை. அவங்ககிட்ட நான் எதுக்கு போனோம்? துரை நீங்கள் இருக்கிறீங்க தகப்ப மாதிரி, நீங்கள் பார்த்து கமரா ஒழுங்கு செய்யுங்க என்று ஆஃபீஸில் சத்தம் போட்டாலும் படி இறங்கியதும் நேராக பெரிய கங்காணியிடம் போகவும் தவறவில்லை அவன். ஆ போ பாப்போம் என்று கூறி வைத்தார் பெரிய கங்காணி. வரப்பிரசாதம் போல் அவனுக்கு காவல் வேலை கிடைத்தது. அதன் பிறகு ஊரப்பட்டி, புதுமலை, ஆயுத காம்பிரா என்று எங்காவது ராப்பொழுதை போக்கிவிடுவான். வீட்டு பிரச்சனை அவ்வளவாக தோன்றவில்லை. தூண் உறுத்தி கொள்வதால் மட்டும் தீர்ந்துவிடும் தொந்தரவு இல்லையே குடும்ப தொந்தரவு. அது தொடர்ந்து கொண்டே தான் இருந்தது. மனைவியின் நச்சரிப்பு தாளாத போதெல்லாம் துரையிடம் போகலானான். துரை கங்கானிடம் போ என்பார். கடபடா என்று கத்திவிட்டு திரும்பி வருவான். அவன் படியேறும் போதே துரை மனதிற்குள் சிரித்துக் கொள்வார். சலாங்கையா என்று ஜன்னலிடம் வரும்போதே கங்கானிடம் போப்பா என்று கூறிவிடுவார் துரை.
ஒரு தடவை அவன் வேறு எதற்காகவோ வந்து நின்று சலாங்கையா என்ற போது கங்கானிடம் போப்பா என்று துரை கூற, நான் லயத்துக்கு வரலைங்க என்று அவன் தலையை சொரிய துரை, கிளார்க், அவன் மூவருமே சிரித்து விட்டனர், தங்களை கட்டுப்படுத்தி கொள்ள இயலாமல். அவன் ஆபீஸ்க்கு வந்தால் லயம் கேட்கத்தான் வருவான் என்பதும், லயம் கேட்டால் கங்கானிடம் போ என்று தான் துரை கூறுவார் என்பதும் அந்த அளவுக்கு துரைக்கும் அவனுக்கும் தெளிவான ஒன்றாகிவிட்டது. அவனுக்கு கிடைத்த காவல் வேலையும் நின்றுவிட்டது. மறுபடியும் அவன் நேரடியாக பிரச்சனைக்குள் அகப்பட்டு கொண்டான். அதன் விளைவு, அடுத்த நாள் அந்தி நேரத்தில் பெரிய கங்காணி வீட்டுக்கு போனான். ஏன் தரகிட்ட போகலையோ? பெரிய கங்காணி குத்தலாக கேட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லைங்க என்று குழைந்தான். இல்லை ஐயா, நேராக ஆஃபீஸுக்கு போய் துரைக்கிட்ட தானே கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, அதான் கேட்டேன். அவனுக்கு விளங்கிவிட்டது ஐயா அவனை அடையாளம் பண்ணித்தான் வைத்திருக்கிறார் என்பது. புதியதாக கட்டிய பத்து கம்பராவில் தனக்கு ஒரு கம்பரா கிடைக்காமல் போனதற்கும் அவ்வப்போது காலியாகும் பழைய கம்பராக்களுக்கும் தன்னை ஒதுக்கி விட்டதற்கும் இந்த அடையாளம்தான் காரணமோ? சாமிக்கு ரெண்டுன்னா பூசாரிக்கு நாலு தேங்காய் உடைக்கணும் போல இருக்கே என்று புழுங்கியபடி ஐயா தாங்க உதவி செய்யணும் என்று காலில் விழாத குறையாக கூறிவிட்டு நடந்தான். ஏய், என்ன இந்த நேரத்தில் கங்காணி வீட்டு பக்கம்? அது ஏன் கேட்குற? நானும் தான் நாயா பொழுதா நாய்க்களுக்காக அலைஞ்சு பார்க்குறேன் ஒரு கம்பராவுக்கு. மனசு அசைறாப்பில் காணுமே, பார்ப்போம்ங்கிறாரு. நானும் பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஓ, லயம் ஏதாவது காலியானா இன்னொருத்தருக்கு போயிடுது, அதைத்தானே சொல்கிற? பின்ன என்னங்கிறேன். லே சும்மா கத்தாதலே, வெறுங்கை முழம் போடுமா? ஒரு கம்பராவில் ஏழுட்டு அடிச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதை விட கங்காணிக்கு ஒரு போத்தல் சாராயத்தை வாங்கி கொடுத்துட்டா என்ன குறைஞ்சி போடுது? ஒரு போத்தல் சாராயத்தை வாங்கி தொலைத்து விட்டால் ஒன்றும் குறைந்து விடாது என்பது அவனுக்கும் தெரியும். ஏன் கொடுக்க வேண்டும் என்ற வீம்பில்தான் எத்தனை நாளாக இருந்தான். ஆனால் இப்போது எந்த இலவையாவது கொடுத்து ஒரு கம்பரா கேட்டு போடணும். மனம் முனகிக் கொள்கிறது இப்போது. மனதை அவன் அடக்க பார்த்தாலும் முடிந்துவிட்ட கசப்பான நிகழ்ச்சிக்கான காரண காரியங்களைச் சுற்றியே அது ஓடுகிறது. லயம் கேட்டு ஏமாந்த ஆரம்ப நாட்களிலேயே தனது வீட்டுக்கு முன்னால் உள்ள தோட்டத்தில் நிற்கும் கொய்யா மரத்தடியில் ஒரு சிறு குடிசை போடத் தொடங்கினான். மூளைக்கொன்றாக நான்கு மரங்களை ஊன்றி நாணல் வசுச்சிக்களை பிழித்து வரிச்சு மறைய மண்ணை குழைந்து ஒரு பக்கம் அரைந்தும் ஆயிற்று. வேலிக்கு வெளியே லயத்தை ஒட்டி நிற்கும் ஈர பலாமர நிழலில் நின்றபடி முளைத்தெழும் குடிசையை பார்த்து கொண்டிருந்த பெரிய கங்காணி தலையை ஆட்டிக்கொண்டார். என்னடாலே அது குடிசை? வீடு கட்டுறீங்களா? இன்னைக்கு நீங்க கட்டி காட்டு, நாளைக்கு ஒருத்தன் நாளான்னைக்கு ஒருத்தன் அத்தனை பேரும் குடிசை போட தொங்குவானுங்க. உனக்கு வீட்டுக்கு முன்னுக்கு தோட்டம் இருக்கு, தோட்டத்தில் போட்டுக்கிற. தோட்டம் இல்லாதவன் என்ன செய்வான்? ராவோட ராவா பத்து தேயிலை எப்படியும் போட்டு அதில் போட்டுவிடுவான். விளங்குதாலே?
அதனால் அந்த குடிசை விவகாரமே வேண்டாம். ஆஃபீஸு கீவிசன் துறையறதுக்கு போகிறதுக்காட்டியும் மறுவாதியாக சொல்கிறேன், இப்போவே குடிசையை உடச்சி போட்டுரு, இல்லை நடக்கிறது வேற பார்த்துக்க. தன் அழைப்புக்கு இணங்க வந்து தனக்கு முன்னால் குன்றிப்போய் நிற்பவனை ஏசி பயம் காட்டி அனுப்பியதுடன் அடுத்த நாள் அந்த பக்கமாக நடந்து குடிசை உடைந்திருக்கிறதா இல்லையா என்பதையும் செக் பண்ணி கொண்டார் கங்காணி. கொய்யா மரத்தடியில் குடிசைக்கு பதில் குட்டிச்சுவர் மட்டுமே நின்றது. இந்த மன உளைச்சல்களிலேயும் எந்த இலவையாவது கொடுத்து என்ற எண்ணத்துடன் அப்படியே தூங்கிப் போனான். ஆம், தூக்கம் என்பது மனிதனுக்கு ஒரு வரப்பிரசாதம்தான். தேயிலை குச்சியால் பல்லை தேய்த்து துப்பிவிட்டு ஜில்லென்று ஓடும் ஆற்று நீரில் முகத்தை கழுவிக்கொண்டு பெரட்டுக்களத்தை அடைந்தான். மற்ற நாட்களில் என்றால் கைவாளியில் சுடுதண்ணீர் காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று விரித்து படுத்திருந்த துப்பட்டியை தோளில் போட்டுக்கொண்டு தன் வீட்டுப் பெண்கள் துண்டு வாங்க வரும்போது என்னை பார்த்து விடுவார்களோ என்ற பயத்தில் சற்று மறைவாக நின்று கொண்டிருந்தான். அப்போது யாரோ பேசுவது அவனுக்கு கேட்டது. எப்ப கம்பரா விட்டு போற? வீடெல்லாம் சரி, இன்னொரு நாலு நாள்ல. பின் வரிசையில் பேச்சு குரலால் திரும்பி பார்த்தவனுக்கு விஷயம் பிடிபட்டு விட்டது. தோட்டத்திற்கே பழைய ஆளான பண்டா லயத்தை காலி செய்துவிட்டு நாட்டில் சொந்தமாக கட்டியுள்ள வீட்டுக்கு குடிபெயர்கிறான். இவனுக்கு செய்தி இனித்தது. காலியாக இந்த கம்பராவை எப்படியாவது அமைக்கிறனும், எந்த இலவையாவது கொடுத்து என்ற எண்ணத்துடன் அன்றே பெரியவரைக் கண்டு தனக்குள்ள கஷ்டங்களை கூறி ஒரு பாட்டம் அழுதுவிட்டு ஐயாவுக்கு சந்தோஷம் செய்வது பற்றியும் லேசாக இழை ஓட்டிவிட்டு, சரி பயப்படாத என்ற பெரியவரின் உத்தரவாதத்துடன் வெளியேறியவன் ஒரு வெள்ளையை வாங்கி கொண்டு வந்து தயாராக வைத்து கொண்டான். வீடு காலியானதும் சென்று ஐயாவை கண்டுகொள்ள. காலியாகப் போகும் கம்பராவுக்கு முழு மூச்சாக இன்னொருவனும் அடி போடுகிறான் என்பது எப்ப கம்பரா விட்டு போக போற என்று அவன் பாண்டாவை கேட்டுக்கொண்டிருந்த போது இவனுக்கு சுருக்கென்று ஆகியது. அவன் முந்திக் கொண்டு விட்டான். ஒரு வெள்ளையை வாங்கி வீட்டில் வைத்துக்கொண்டு இவன் இருக்க இரண்டை வாங்கி கொண்டு போய் கொடுத்து ஐயாவை பார்த்தும் விட்டான் அவன். எவ்வளவு சிறிய மீனாக இருந்தாலும் தன்னிலும் சிறியதை விழுங்கத்தானே செய்கிறது. இரண்டு வெள்ளையை கண்டதும் ஐயா அசந்தே விட்டார். கம்பரா உனக்கு தாண்டா என்று கையடித்து கொடுத்தவர் அவனுக்கு தரணுமே என்று ஒரு வினாடி குழம்பி உடனே சுதாரித்து கொண்டு, பண்டா லயம் விட்டு போற அன்னைக்கு கட்டாயம் வா என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார். பண்டா குடிபெயரும் தினம். சந்தோஷத்தை வெள்ளையை ஒரு பேப்பரில் சுற்றி கமக்கட்டில் இறுக்கிக் கொண்டு ஐயா வீட்டுக்குள் நுழைந்தவன் அங்கு வேறும் ஒருவன் இருப்பதைக் கண்டு சற்று தயங்கினான்.
யாரு? அட நீயா? வா வா வா, என்னடா அது கையில் பார்சல? ஒன்றுமில்லைங்க என்று மழுப்பியவனை விடாமல் இழுத்து பிடித்தார் கங்காணி. பண்டா காலியாக போகிறான்ல கமரா, அதை இவனுக்கு தான் கொடுக்க போகிறேன் என்று மற்றவரிடம் கூறியவர் இவன் பக்கம் திரும்பி, என்னப்பா என்னவோ வச்சிருக்காப்புல இருக்கு, கேட்டால் ஒன்றும் இல்லைங்கிறா, கொண்டாயன் பார்ப்போம் என்று அதை இழுத்து பிரிக்கிறார். வெள்ளை போத்தல் வெளியே வருகிறது. ஐயாவின் முகம் ஏன் இப்படி கோரமாக மாற வேண்டும்? குழம்பி போய் நின்றவனை கோபமாக பார்த்து ஐயா கத்துகிறார். ஓ, லைன் வாங்கிறதுக்கு லஞ்சம் கொண்டாந்தியோ என்று போத்தலை உயர்த்தி தூக்கி மற்றவனிடம் காட்டிவிட்டு, இந்தடை நீயே கொண்டு போ, உனக்கு லைன் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஓடிப்போ படவா, நாளை காலையில் ஆஃபீஸில் வந்து பாரு வா என்று கங்காணி மூச்சு விடாது கத்தினார். வெளவெளத்து போனவன் நடுங்கும் கால்களுடன் வெளியே நடந்தான். மற்றும் இந்த கதை பார்த்தீங்கன்னா ஒரு தேயிலை தோட்டத்தில் ஒரு சின்ன தகர குடிசையில் ஒரு ஏழு எட்டு பேர் தங்கி வேலை செய்கிற ஒரு அவல நிலையை வந்து நமக்கு காட்டுது. முக்கியமாக கதையினோட முதல் பகுதியிலேயே ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்து போகுது. இந்த இட பற்றாக்குறை காரணமாக நடந்துவிட்ட அந்த ஒரு பெரிய குழப்பம் மனசில் வந்து அவனுக்கு வந்து அடி அடின்னு அடிக்க, பாவம் ஒரு கம்பராக வந்து எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லிட்டு அவன் அலையிறது, உள்ளே நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை எல்லாமே இந்த கதையில் வந்து அப்படி அப்பட்டமாக தெரியுது. இதே போல் இந்த மலையக மக்கள் பற்றி, இந்த தேயிலை தோட்டத்தை பற்றியும் புதுமைப்பித்தன் அவர்கள் துன்பக்கேணி அப்படின்ற ஒரு கதையை எழுதியிருக்காரு. அது நம்ம தளத்தில் கூட இருக்குது, அதையும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். தெளிவதை ஜோசப் அவர்கள் வந்து பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருஷம் பிறக்கிறார். தெளிவதை ஜோசப் அவர்கள் பார்த்திங்கன்னா ஈழத்தமிழ் நவீன எழுத்தாளர்களில் முக்கியமானவர். நிறைய சிறுகதைகள், குறுநாவல்கள், நாவல்கள் எழுதியிருக்கிறார். இலங்கை மலையகத்தில் இருந்து எழுத வந்த முன்னோடி படைப்பாளிகளில் ஒருவர். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கான விஷ்ணுபுரம் இலக்கிய விருது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த தெளிவதை ஜோசப் அப்படிங்கிற பேரே வந்து நான்லாம் கேள்விப்பட்டேன். அந்த விருது கொடுக்கப்படுவதை தொடர்ந்து நிறைய விவாதங்கள் வந்து ஜே தளத்தில் அவரை பற்றி நடந்தது. நிறைய அவர் எழுதிய கதைகள் வந்து விவாதித்தாங்க. அவருடைய இலக்கிய இடங்களை பற்றி விவாதித்தாங்க. அப்போ வந்து ஒரு பெரும்பாலான துவக்க நிலை வாசகர்களுக்கு வந்து இந்த தெளிவதை ஜோசப் பற்றின பேரும் அவருடைய இலக்கிய பங்களிப்பும் தெரிய வர ஆரம்பித்தது. அவர் பேரில் இருக்கிற அந்த தெளிவதை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டம், ஒரு எண்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தேயிலை தோட்டம். அதில் தான் வந்து அவர் கணக்கு எழுதுபவராக வேலை செய்தார். அந்த மக்களை பற்றி தான் அவர் கதைகளாகவும் நாவல்களாகவும் குறுநாவல்களாகவும் இன்னும் சொல்லப்போனால் ஆய்வு கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார்.
சமீபத்தில் ரமேஷ் அப்படின்ற ஒரு நண்பர் இலங்கையிலிருந்து எங்கிட்ட பேசினார். தொடர்ந்து இலக்கிய ஒளியை கேட்கக்கூடிய நண்பர், குடும்பத்தோடு அவங்க பேசினாங்க. அவர் வந்து தெளிவதை ஜோசப் அவர்களுடைய கதையை வந்து கேட்டிருந்தார். எங்கள் பகுதி மக்களை பற்றியும் பண்பாடு கலாச்சாரத்தை பற்றியும் வாழ்வியல் முறை பற்றியும் தெளிவதை ஜோசப் அவர்கள் நிறைய எழுதியிருக்காரு. அவர் எழுதின ஒரு கதையை வந்து நீங்கள் பதிவிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதைத் தொடர்ந்து தெளிவதை ஜோசப் அவர்கள் எழுதிய நிறைய சிறுகதைகள்லாம் நான் படிக்க ஆரம்பித்தேன். அதில் இந்த மீன்கள் கதை வந்து ரொம்ப ரொம்ப என்னை பாதித்தது. தெளிவதை ஜோசப் பற்றின தமிழ் விக்கி பக்கத்தை வந்து யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் அவரை பற்றி நிறைய படிக்க விரும்புபவர்கள் அதை பார்க்கலாம். இப்போ இலக்கிய ஒளி சேனலுக்கு வந்து ஆப்பும் இருக்குது. அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது சே சிவக்குமார். நன்றி நண்பர்களே.